ஸோ ஹலோ நண்பா, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் நம்ம கிடைச்ச நியூஸ் படி தானு சார் ப்ரொடக்ஷன்ஸில் myskin sir இயக்கத்தில் நம்ம vijay saethupathi நடிக்கிற படம் பேர் தான் train. அண்ட் இந்த படத்தோட ரிலீஸை தள்ளி போனதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ அது என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்க மறக்காமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எத்தனை பேருக்கெல்லாம் vijay saethupathi பிடிக்குமோ அவங்க கமெண்ட்ஸில் விஜேஎஸ் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். train படம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம myskin சாரோடைய டைரக்ஷனில் வரப்போகிற படம். அந்த அந்த படத்தில் வந்து நம்ம vijay saethupathi நடிக்கிறாரு. அண்ட் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம myskin sir படம் எடுத்தார் அப்படின்னா அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜானரில் தான் எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த படமும் வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஜானரில் நம்ம vijay saethupathi சாருக்கு இருக்கும் இந்த படம். அண்ட் இந்த படத்தில் அவர் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. அண்ட் இந்த படம் வந்து தள்ளி போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தை இன்னும் எந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்மும் வாங்கலை. ஸோ அந்த படத்தை வந்து இன்னும் எந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்மும் வாங்காததுனால தான் இந்த படம் வந்து தள்ளி போயிருக்கு. ஸோ அப்படி இந்த படத்தை வந்து டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் வாங்கிட்டாங்க அப்படின்னா இந்த படம் வந்து march twenty seven கண்டிப்பாக ரிலீஸ் ஆகிடும். ஸோ இவரோட ஏஸ் படத்துலையும் தள்ளி போனதுக்கு காரணம் வந்து அந்த படத்தையும் இன்னும் எந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்மும் வாங்கலை. அந்த ரீசன்னால தான் அவரோட vijay saethupathi-யோட ஏஸ் படமும் தள்ளி போயிருக்கு. ஸோ train படத்தை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறோங்க.